முன்னொரு காலத்துல பந்தளம் அப்படின்னு ஒரு அழகான நாடு இருந்துச்சு. அந்த நாட்டை ராஜசேகர பாண்டியன் அப்படிங்கிற ராஜா ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. அந்த ராஜா தனக்குன்னு ஒரு வாரிசு இல்லைன்னு ரொம்ப கவலைப்பட்டாரு. ஒரு நாள் ராஜா காட்டுக்கு வேட்டையாட போனப்போ பம்பா நதிக்கரையில ஒரு அழகான குழந்தைய கண்டெடுத்தாரு. குழந்தையோட கழுத்துல ஒரு மணி இருந்ததால மணிகண்டன் அப்படின்னு பேர் வச்சு சொந்த பிள்ளை மாதிரியே வளர்த்தாரு. கொஞ்ச வருஷத்துல ராணிக்கு ஒரு குழந்தை பிறந்தது. ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனாலும் அவருக்கு மணிகண்டன் மேலதான் பாசம் அதிகம். அவனுக்கு தான் முடிசூட்டணும், அடுத்த ராஜாவா ஆக்கணும்னு ஆசைப்பட்டாரு. இதை பார்த்த அந்த நாட்டு மந்திரிக்கு பொறுக்கல. அவருக்கு மணிகண்டனை பிடிக்காது. அவர் ராணி கிட்ட போய் உங்க மகந்தா ராஜாவா ஆகணும் அப்படின்னு சொல்லி ராணியோட மனச மாத்திட்டாரு. மந்திரி சொன்னதை பத்தி யோசிச்ச ராணி மணிகண்டனை ஒழிக்க ஒரு திட்டம் போட்டாங்க. திடீர்னு ராணிக்கு பயங்கரமான தலைவலி வந்த மாதிரி நடிச்சாங்க. ராஜா பதறிப்போய் வைத்தியரை கூப்பிட்டாரு. ராணியோட தலைவலி சரியாகணும்னா சாதாரண மருந்து பத்தாது, புலிப்பால் சாப்பிடணும் அப்படின்னு வைத்தியர் சொன்னாரு. காட்டுல இருக்கிற புலிகிட்ட போய் யாரு பால் கறந்து கொண்டு வர முடியும்? இது நடக்காத காரியமாச்சேன்னு ராஜா வருத்தப்பட்டார். இதை கேள்விப்பட்டு வந்த மணிகண்டன், அப்பா கவலைப்படாதீங்க, அம்மாவுக்கு உடம்பு சரியாக நான் காட்டுக்கு போய் புலிப்பால் கொண்டு வரேன் அப்படின்னு சொன்னான். இது ரொம்ப ஆபத்தானதுன்னு ராஜா தடுத்தும் கேட்காம மணிகண்டன் கையில வில்லம்போடு காட்டுக்கு கிளம்பினான். காட்டுக்கு போன மணிகண்டன் அங்க தேவர்களை தொந்தரவு செஞ்ச மகிஷிங்கிற அரக்கிய வதம் செஞ்சாரு. இதை பார்த்து சந்தோஷப்பட்ட தேவர்கள் எல்லாரும் மணிகண்டனுக்கு உதவி செய்ய வந்தாங்க. தேவேந்திரனே புலியா மாறினாரு. மத்த தேவர்கள் எல்லாம் புலிக்கூட்டமா மாறினாங்க. மணிகண்டன் காட்டிலிருந்து ஒரு பெரிய புலி மேல உட்கார்ந்து சவாரி செஞ்சுக்கிட்டு புலிகளோட கம்பீரமா அரண்மனைக்கு திரும்பி வந்தாரு. இதை பார்த்து பயந்து போன ராணி, என் பையன் சாதாரண ஆள் இல்ல, தெய்வம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அழுது மன்னிப்பு கேட்டாங்க. அம்மா, நீங்க கேட்ட புலிப்பால் இதோன்னு மணிகண்டன் கொடுத்தாரு. ராணி கண்ணீரோட வாங்கிக்கிட்டாங்க. மணிகண்டன் நம்மளை காக்க வந்த ஐயப்பன் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் வணங்குனாங்க. சாமியே சரணம் ஐயப்பா.